அனைவருக்கும் வணக்கம். முப்பது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமையன்று சுக்ரவார பிரதோஷம். வெள்ளிக்கிழமையினாலே மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்ர பகவானுக்கும் உரிய நாள். அன்றைய தினத்தில் பிரதோஷம் வருவது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நாளில் நம்ம சிவபெருமான் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம் கடன்கள் அனைத்தும் தீர்ந்து செல்வ வளம் பெருகும். மகாலட்சுமி கடாட்சம் எப்பொழுதும் நமக்கு இருந்து கொண்டே இருக்கும். அதற்கான பதிவு தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, முழுமையாக பாருங்கள். இது வரைக்கும் தெய்வீக ஆற்றல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிரதோஷம் அப்படின்னாலே சிவபெருமானுக்கு உரியது. சிவபூஜை செய்யவும் சிவ வழிபாட்டை மேற்கொள்வதற்காகவும் பிரதோஷ வேலை மிகவும் உகந்த வேலை. மற்ற சமயங்களில் செய்யும் வழிபாட்டை விட பிரதோஷ காலங்களில் சிவபெருமானுக்கு செய்யப்படும் வழிபாடு மிக பல மடங்கு அதிக பலனை தரக்கூடியது. பிரதோஷ விரதத்தை தொடர்ந்து இருப்பவர்களுக்கு முந்தைய பிறவியிலும் இப்பிறவியில் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும். அதோடு இந்த பிறவியில் செய்த புண்ணிய காரியங்களுக்கான நற்பலன்கள் அனைத்தும் இந்த பிறவிலேயே அவர்களுக்கு முழுமையாக கிடைக்கும் என்று சொல்லப்படுது. எப்பேற்பட்ட துன்பங்களாக இருந்தாலும் அதிலிருந்து விடுபட்டு வாழ்க்கையில் பல நன்மைகளை பெற முடியும். இந்த பிரதோஷ விரதத்தை கடைபிடித்தால் எவ்வளோ பாவங்கள் செய்திருந்தாலும் சரி, துன்பங்கள் அனுபவித்திருந்தாலும் அந்த துன்பத்திலிருந்து விடுபடுவதற்காக தான் இந்த பிரதோஷ விரதம். சிவபெருமானை நம்பி அவரை சரணாகதி அடைந்தால் நாம் எப்பேற்பட்ட துன்பங்களில் இருந்தும் வெளியில வர முடியும். பிரதோஷம் ஒரு மாதத்திற்கு இரண்டு பிரதோஷம் வரும். வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம். இப்போ தை மாதத்தில் வரக்கூடிய இந்த பிரதோஷம் வளர்பிறையில் வருகிறது. வளர்பிறை பிரதோஷத்தின் போது தேவர்களும் தேய்பிறை பிரதோஷத்தின் போது மனிதர்களும் கட்டாயம் சிவபெருமானை வழிபாடு செய்வார்கள். ஒவ்வொரு கிழமையிலும் வரும் பிரதோஷத்திற்கு ஒரு சிறப்பு பலன் உண்டு. இதில் வெள்ளிக்கிழமைகளில் வரும் பிரதோஷம் சுக்கிரவார பிரதோஷம் என்று சொல்லப்படுது. சுக்கிர பகவானின் ஆதிக்கம் நிறைந்திருக்கும் வெள்ளிக்கிழமைகளில் வரும் பிரதோஷ நாளில் பிரதோஷ பூஜையில் கலந்து கொண்டால் சுக்கிர யோகம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை அம்பிகை வழிபாட்டிற்கும் உரிய நாள், மகாலட்சுமி தாயாரை வழிபாட்டுக்கும் உகந்த நாள். அதனால் அன்றைய தினத்தில் கோவிலுக்கு சென்று வழிபடுவது நம் வாழ்க்கையில் அனைத்து நன்மைகளையும் பெற்றுத்தரக்கூடிய நாளாக வெள்ளிக்கிழமை அமைந்துள்ளது. சுக்கிரவார பிரதோஷ நாளில் சிவ தரிசனம் செய்து சிவ வழிபாட்டில் கலந்து கொண்டால் கடன்கள் தீரும், வறுமை போன்ற பொருளாதார சிக்கல்கள் நீங்கும், செல்வ வளம் பெருகும். நோய்கள் ஏதாவது இருந்தாலும் அந்த நோய்கள் நீங்கிவிடும். தொழில் வளர்ச்சி ஏற்படும், பகை விலகும், எதிலும் வெற்றி தான் கிடைக்கும். பிரதோஷ வேளையில சிவபூஜை செய்வதற்காகவே தேவர்கள் சிவன் சன்னதியில் கூடியிருப்பார்கள் என்று ஐதீகத்தில் சொல்லப்படுது. பிரதோஷ தினத்தன்று நாள் முழுவதும் விரதம் இருந்து மாலையில் சிவ தரிசனம் செய்த பிறகு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். பிரதோஷ தினத்தன்று அனைத்து சிவாலயங்களிலும் சிவபெருமானுக்கு பதினாறு வகையான அபிஷேகங்கள் நடைபெறும். அதை பார்த்தாலே பாவங்கள் நீங்கும் என்று சொல்லப்படுது. இந்த வருடம் முப்பது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை மாதத்திற்கு பதினாறாம் நாள் வெள்ளிக்கிழமை சுக்கிரவார பிரதோஷம். இந்த பிரதோஷ தினத்துல நாம் என்ன வளங்கள் வேண்டி சிவபெருமானை வழிபாடு செய்கிறோமோ, செல்வ வளம், பணவரவு எதெல்லாம் பெருக வேண்டும் என்று நினைத்து இந்த ஒரு பூவை கொண்டு சிவ வழிபாட்டிற்கு கொடுத்தோம் அப்படின்னா சிவபெருமான் அவர் அருளை நமக்கு வழங்கி அந்த பொருட்கள் அனைத்தும் பெருகும் என்று சொல்லப்படுது. துவாதசி திதியில் வரக்கூடிய சுக்கிரவார பிரதோஷம் நமக்கு என்னெல்லாம் வளங்கள் பெருக வேண்டுமோ அந்த வளங்களை பெருக்கிக் கொள்வதற்குரிய நாள். அன்றைய தினத்துல சிவபெருமானுக்கு சங்குப்பூ கிடைத்தால் சிவ வழிபாட்டிற்கு சங்குப்பூ உங்களுக்கு எத்தனை பூ கிடைத்தாலும் அதை கொண்டு சிவ வழிபாட்டிற்கு கொடுக்கலாம். இந்த பூ வந்து மகாலட்சுமியின் வடிவம். ஈசன் எம்பெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் உகந்த மலர் சங்குப்பூ. இந்த பூவை நம்ம சிவபூஜைக்கு கொடுக்கும்போது பார்வதி தேவியும் ஈசன் எம்பெருமானும் மனம் மகிழ்ந்து நம் கேட்ட வரத்தை வாரி வழங்குவார்கள். ஒரு பூ கிடைத்தாலே போதும். சங்குப்பூவை சுக்கிரவார பிரதோஷத்தன்று சிவபூஜைக்கு பிரதோஷ தினத்தன்று கொடுங்க. பணவரவு அதிகரிக்க, செல்வம் பெருக, தங்க நகை சேர நம்ம என்ன வேண்டி இந்த பொருளை கொடுக்குறோமோ அந்த பொருள் பெருகும் அப்படின்றது ஐதீகம். ரோட்டு ஓரங்களில், அடப்புகளில் இந்த மாதிரி இடங்கள்லாம் சங்குப்பூ நிறைய பூத்திருக்கு, பூத்து குலுங்குது. உங்களால் பறிக்க முடியும் அப்படின்னா பறிச்சுட்டு வந்து பிரதோஷ வேளையில் சிவபூஜைக்கு கொடுங்க. சில வீடுகளில் வயல்களில் நிறைய இந்த பூக்கள் பூத்து இருக்கும், அதையும் பறிச்சுட்டு வந்து கொடுக்கலாம். முடிஞ்சால் மட்டும் கொடுங்க. இல்லைன்னா சிவனின் அம்சமாக இருக்கக்கூடிய வில்வ இலையை ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கி கொண்டு சிவாலயத்திற்கு கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் பிரதோஷ வேளையில் சிவபூஜைக்கு பால் வாங்கி கொடுத்தால் பாவங்கள் தீரும். இளநீர் வாங்கி கொடுக்கலாம், நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். பிரதோஷ வேலை நேரம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை உள்ள இடைப்பட்ட நேரத்தில் அனைத்து சிவன் கோயில்களிலும் பிரதோஷ பூஜை சிறப்பாக நடைபெறும். அந்த பூஜையில் இந்த பொருட்களை எல்லாம் வாங்கி கொடுத்து பிரதோஷ பூஜையில் கலந்துக்கோங்க. இப்படி சிவபூஜைக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்தாலே பாவங்கள் நீங்கி புண்ணியம் கிடைக்கும் என்று சொல்லப்படுது. நந்தி பகவானை இரு கொம்புகளுக்கிடையே வேண்டிக் கொண்டு சிவபெருமானை தரிசனம் செய்து சண்டிகேஸ்வரரையும் வணங்கி அன்று ஒரு அகல்விளக்கு ஏற்றி வைத்து மனதார வேண்டிக்கோங்க. சிவாலயத்தில் அமர்ந்து ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். சிவாலயத்தில் அமர்ந்து அவரின் நாமத்தை சொல்லுவதற்கே நாம் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். சிவபூஜையில் கலந்துக்கோங்க, சிவனின் அருளை பெறுங்க. உங்களுடைய கஷ்டங்கள் தீர்ந்து கடன்கள் தீர்ந்து செல்வம் பெருக சிவபூஜையில் பிரதோஷ தினத்தில் கலந்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.